உலகளவில் ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தபடியாக 33 விழுக்காடு காடுகளும் 67 விழுக்காடு மக்கள் வசிப்பிடமும் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பதாகவும், ஒன்றிய அரசின் இந்த வரையறையை பூர்த்தி செய்து இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருப்பதாகவும் வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்திருக்கிறார்.
அதெல்லாம் நீ முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் இப்போ எல்லா பிரச்சனைகளும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் we are going the spot. ஸ்பாட்டை பார்த்துட்டு டிசிஷன் சிஎம் வந்து 17ஆம் தேதி வர்றாரு மதுரைக்கு, நம்ம கான்ஸ்டியூன்சி போகிறோம். அப்படியே பார்த்துட்டு நாங்கள் will do take decisions, no problem.
seasonal தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துவ ஒரு கோரிக்கை.
அது இல்லை, அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அது சிஎம் தான் முடிவு சொல்றாரு. இப்போ நான் வந்து என்ன நிலைமை என்னங்கிறத நம்ம we have to go to spot.
Rubber பூங்கா அமைப்போம் அப்படின்னு ஒவ்வொரு தேர்தல்
அதெல்லாம் கிடையாது. ரப்பர் பூங்காலாம் இருக்கவங்களுக்கே வேலைக்கு சம்பளம் கொடுக்க முடியல. ரப்பர் பூங்கா எங்க அமைக்கிறது?
கடந்த 10 ஆண்டுகளா வந்து குரங்கு தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு மக்களுடைய புகார் தொடர்ந்து இருந்துச்சு. அதுக்கு ஏதாவது தடுப்பு நடவடிக்கைகளா?
குரங்குகள் இருந்தா பன்னிகள் சுடுற சொல்லியிருக்கு. குரங்குகள் இருந்தா பிடிச்சி விட்டுருவோம். காரணம்
சிங்கவால் குரங்கு இங்க கொண்டு வந்து விடுற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு தகவல்.
அது இல்லை, கிடையாது கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அது சிங்கவால் குரங்குலாம் அதுதான் ரொம்ப நீங்க பாத்துருக்கீங்களா அதை?
ஆமா,
அப்புறம் என்ன நீங்க எப்படிங்க வசிக்காது வர்றாரு.
அது ஹை ரேஞ்சில் வாழுது, கீழே வராது.
சார், தனியார் காடுகள் சட்டத்தினால மக்கள் இந்த பகுதியில வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயிகள் பெரிய
இருக்கவங்களுக்கே
தனியார் காடுகள் வந்து இப்போ எப்படின்னா we have to achieve the target.
அளவில்
33% வந்து ஒரு ஃபாரஸ்ட் இருக்கணும் ஒரு கவர்மெண்ட்ல, 67% தான் மக்கள் வசிக்கணும் அப்படின்னு சென்ட்ரல். இப்போ நம்பர் 1 வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான். என்ன ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யா, ரெண்டாவது சைனா, மூணாவது இந்தியா. ஃபாரஸ்ட் நம்பர் 1 தமிழ்நாடு தான். அப்புறம் வேற என்ன,
இந்த கேரளாவுல தனியார் காடுகள் கீழே வரக்கூடிய இடங்கள்ல வந்து மக்கள் எதுவும் செய்யறதுக்கு பெரிய தடை எதுவும்?
கேரளா வேற, அங்க இப்போ நிறைய மவுண்டன்ஸ் இருக்கு. இங்க மவுண்டன்ஸ் ரொம்ப கம்மி கிடையாது. இங்க வீல் டூ என்ன சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட அதுக்குரிய செயல்பாடுகள் அரசு இறங்கும், அவ்வளவுதான்.
ரப்பர் பூங்கா அமைக்க முடியாதுன்னு கன்ஃபார்மா?
அது என்ன பேர் கன்ஃபார்மானு சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
இப்போதைக்கு இல்லை, அடுத்த வருஷம் நாங்க தானே வருவோம்.
சார், இந்த கீரிப்பாறை கோதையார்
அதை ஒத்துக்கிறோங்க. இல்லை
கீரிப்பாறை கோதையார் பகுதிகளில் ரப்பர் பால் வெட்டுற இதுல வந்து கான்ட்ராக்ட் முறையில கொஞ்சம் முறைகேடுகள் நடந்ததாக தொழிலாளர் தரப்பு வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அதுதான் முறைகேடுகள் எல்லாம் கிடையாது. இப்ப போய் ஸ்பாட்டை பார்த்து என்ன பண்ணலாம்ங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.